அழிவின் இரவு. இது துணிச்சலான நண்பர்கள் ஒரு பழைய வீட்டிற்குள் சென்றபோது நடந்த திகிலூட்டும் சம்பவங்களை பற்றியது. இது போன்ற திகிலூட்டும் சம்பவங்களை நம்மளுடைய சேனலில் டெய்லி அப்டேட் செய்கிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்ப நம்ம ஸ்டோரிக்குள்ள போகலாம். ஒரு ஊரில் குளிர்ந்த இரவு மற்றும் வீதிகள் வெறிச்சோடி கிடந்தது. வெறும் தெரு விளக்கு மங்கலான ஒளியில் மட்டும் எரிந்தது. நகரின் ஓரத்திலுள்ள பழைய வீடு. ஒரு காலத்தில் அது பிரமாண்டமான மாளிகையாக இருந்தது. ஆனால் இப்போது அந்த வீட்டின் சுவர்கள் மற்றும் படிக்கட்டுகள் சிதைந்து போய் இருந்தது. இருண்ட வெளிச்சத்துக்குள் மர்மமாக ஒளிந்திருக்கும் கதவுகள். அந்த வீட்டின் கதையை கூட யாரும் சொல்ல தயங்குவார்கள். ஆனால் சந்துருக்கு இந்த மர்மங்கள் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டதால் தன் நண்பர்களுடன் அந்த வீட்டுக்குள் சென்று உண்மையை கண்டுபிடிக்க முடிவு செய்தான். ஒரு நாள் நள்ளிரவு 11 மணியளவில் அவன் 4 நண்பர்களுடன் அந்த வீட்டின் வாசலில் நின்றான். அசோக் அதிர்ச்சியோடு கேட்டான், இங்கே ஏதாவது நடக்கும் போல இருக்குடா என்று சொல்ல. இதை கேட்ட மனோ கார்த்திக் சிரித்துக்கொண்டே, இதை ஒரு முட்டாள்தனமாக யோசிக்காதீங்க, இதை ஒரு சாகசம் மாதிரி நினைக்கலாம். சந்துரு கதவை திறந்தான். திறக்கும்போது கதவு ஒருவிதமான கிரகித்திய ஒலியுடன் திறந்தது. உள்ளே அடர்ந்த இருள், காற்றில் தொக்கும் தூசி, சுவரிலுள்ள பழைய ஓவியங்கள், சில அழிந்த சித்திரங்கள் எல்லாம் ஒரு பயங்கரமான உணர்வை ஏற்படுத்தியது. மனோ கார்த்தி என்பவர் பயத்தில் உறைந்து போனார். அவர்கள் உள்ளே சென்றபோது பின்னால் கதவு தானாக மூடியது. காலடி சத்தம், மெல்லிய முணுமுணுப்பு சத்தம் கேட்டது. அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இதுதான் நிகழ்ந்ததா இல்லையா என்ற குழப்பமடைந்தனர். அசோக் மெதுவாக டார்ச்சை அடித்து சுற்றி சுற்றி பார்த்தான். சுவரில் பழைய எழுத்துக்கள் இருந்தன. அதில் நீங்கள் இங்கே வந்துவிட்டீர்கள், இனிமேல் வெளியே போக முடியாது என்று எழுதியிருந்தது. இதை வாசிக்கும் பொழுதே அவர்கள் காதுகளில் ஓரங்களில் நீங்கள் இங்கே இருந்து வெளியே போக முடியாது என்று சத்தம் கேட்டது. அவர்கள் நடுநடுங்கி போய் விட்டனர். அசோக் தன் தைரியத்தை காட்டினான். இது ஏதாவது பழைய விளையாட்டு இருக்கும், யாராவது வித்தியாசமானது செய்யிருக்கலாம்.
மானோ மெதுவாக கூறினாள், ஆனால் இந்த எழுத்துக்கள் இன்னும் ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றன என்று சொன்னார். டார்ச் வெளிச்சத்தில் பழைய எழுத்துக்கள் ஒளிர்வது போன்று இருந்தது.
உடனே ஒரு நிழல் அவர்கள் மீது விழுந்தது. அனைவரும் நடுநடுங்கிப் போனனர். பின்புறம் இருந்து ஒரு ஆள் இருட்டில் நின்றது போல உணர்ந்தார்கள். மனோ கார்த்திக் பயத்தின் கதறி அழுதான். காற்றில் ஒரு குளிர்ச்சி பரவியது. எல்லோரும் நிச்சயமாக யாரோ இருப்பதை உணர்ந்தார்கள். அசோக் அச்சத்தில் கத்தினான், இங்கே இருந்து போகலாம் என்று நினைக்கும்போது பின்னால் இருந்த கதவு திறக்க முடியவில்லை. மறுபடியும் அந்த நிழல் நகர்ந்து கொண்டே இருந்தது. கொடூரமான சிரிப்பு ஒன்று கேட்கத் தொடங்கியது. அந்த சத்தம் மனிதருடையதல்ல, அது ஏதோ வேறொன்றின் சத்தம் என்று தெரிய வந்தது.
அவர்கள் அங்கேயே உறைந்தனர். ஒற்றை ஒரு கையும் மெல்ல வெளிச்சத்தில் தெரியத் தொடங்கியது. அது சாதாரண மனித கை அல்ல. அது கருகிய நசுங்கிய ஒரு கை. இதை பார்த்த மனோ கார்த்தி அவரின் நண்பர்களை வைத்து, ஏண்டா இங்க கூட்டிட்டு வந்தீங்க, என்ன எப்படியாச்சு வீட்ல ஊட்டுங்கடா, நான் இன்னும் உங்க கூட வரவே மாட்டேன் என்று சொல்லி அழுது விட்டான். மனோ கார்த்திக் சிறிது நேரம் அழுதுவிட்டு மயங்கினான். சந்துரு மற்றும் அவர் நண்பர்களுடன் மனோ கார்த்தியை தூக்கி எப்படியோ அந்த வீட்டை விட்டு தப்பித்தனர். அடுத்த இரு தினங்களாக மனோ கார்த்தி இரவு நேரங்களில் பயந்து அழுதான். பின்னர் அவருடைய குலதெய்வத்திற்கு அழைத்துச் சென்று பூஜையிட்ட பின்னர் குணமடைந்தான். இந்த கதை உங்களுக்கு ஒரு திகிலூட்டும் அனுபவத்தை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுபோன்ற மர்மமான இடங்களுக்கு செல்லும்போது கவனமாக இருங்கள். ஏனென்றால் உங்களையும் யாரோ ஒருவர் எதிர்பார்த்து இருக்கலாம்.